பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். ஸ்ரீராமகிருஷ்ணருக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையே நடைபெற்ற உரையாடல்கள். மாலை வேளையாகிவிட்டதைக் கண்ட பக்தர்கள் பலர் வீடு திரும்பலாயினர். நரேந்திரரும் விடைபெற்று கொண்டார். இரவு நெருங்கியது. கோவில் சிப்பந்திகள் நான்கு பக்கங்களிலும் விளக்கேற்றத் தொடங்கினர். காளி கோவிலையும் விஷ்ணு கோவிலையும் சேர்ந்த பூஜாரிகள் இருவர் கங்கையில் குளித்து கொண்டிருந்தனர். அவர்கள் விரைந்து சென்று ஆரத்தி மற்றும் இரவு நைவேத்திய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். தக்ஷிணேஸ்வர இளைஞர்கள் சிலர் கையில் கோலுடனும் சிலர் தங்கள் உறவினர்களுடனும் தோட்டத்தில் உலவிக் கொண்டிருந்தனர். கங்கை கரையில் தடுப்பு சுவரின் மேல் நடந்து கொண்டே மலர் மணத்தை சுமந்து வரும் மாலை காற்றை அனுபவித்தவாறே சிறிய அலைகளோடும் நுரையோடும் வேகமாக பெருகி வரும் மழைக்கால கங்கையை பார்த்து கொண்டிருந்தனர். சிலர் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கியவர்களாய் மக்கள் நடமாட்டம் இல்லாத பஞ்சவடி பகுதியில் நடந்து கொண்டிருந்தனர். பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் மேற்கு வராந்தாவிற்கு வந்த வண்ணம் சிறிது நேரம் கங்கையை தரிசித்தார். இருள் சூழ தொடங்கியது. கோவில் சிப்பந்திகள் விளக்கேற்றி விட்டனர். வேலைக்காரி குருதேவரின் அறையில் விளக்கேற்றி தூபம் போட தொடங்கினாள். இதற்கிடையில் பனிரெண்டு சிவாலயங்களிலும் அதனைத் தொடர்ந்து விஷ்ணு மற்றும் காளி கோயிலிலும் ஆரத்தி ஆரம்பமாயிற்று. ஜால்ரா, தாளம், மணி முதலியவற்றின் இனிய கம்பீர நாதம் எழுந்தது. ஆம், இனிமையும் கம்பீரமும் தான். அதனுடன் கோவிலை அடுத்து ஓடிக்கொண்டிருந்த கங்கையின் கலகல துவனியும் கேட்ட வண்ணமாக இருந்தது. பௌர்ணமிக்கு அடுத்த நாள் ஆகையால் சிறிது நேரத்திற்கெல்லாம் நிலவு உதித்துவிட்டது. கோவிலின் பெரிய முற்றத்திலும் பூந்தோட்ட மரங்களின் உச்சியிலும் படிப்படியாக நில ஒளி சூழ்ந்தது. நிலவின் ஆட்சியைக் கண்டு கங்கை அளவற்ற ஆனந்தமடைந்து பொங்கி பெருகி ஓடினாள். மாலை ஆரத்திக்கு பிறகு குருதேவர் தேவியை வணங்கினார். பிறகு கையை தட்டி ஹரிநாமத்தை பாடத் தொடங்கினார். அறையில் துருவன், பிரகலாதன், ராமர் பட்டாபிஷேகம், காளி, ராதாகிருஷ்ணர் முதலிய படங்கள் மாட்டப்பட்டிருந்தன. குருதேவர் எல்லா தேவதேவியரையும் நினைத்து அவர்களின் திருநாமத்தை கூறி அவர்களை போற்றினார். பிறகு பிரம்மம் ஆத்மா பகவான், பாகவதம் பக்தன் பகவான், பிரம்மம் சக்தி, சக்தி பிரம்மம், வேதம் புராணம் தந்திரம், கீதா காயத்ரி, சரணாகதன் சரணாகதன், நானல்ல நானல்ல, நீதான் நீதான், நான் எந்திரம் நீ அதை இயக்குபவள் என்றெல்லாம் கூறினார்.
தெய்வ நாமங்களை ஓதிய பிறகு கூப்பிய கரங்களுடன் தேவியை தியானித்தார். ஓரிரு பக்தர்கள் கங்கை கரையிலுள்ள தோட்டத்தில் உலவிக் கொண்டிருந்தனர். ஆரத்தி நிறைவுற்ற பிறகு ஒவ்வொருவராக குருதேவரின் அறைக்கு வரத் தொடங்கினர். குருதேவர் கட்டிலில் அமர்ந்திருந்தார். மா, அதர், கிஷோரி முதலிய பக்தர்கள் அவருக்கு முன்னால் தரையில் அமர்ந்தனர். ஸ்ரீராமகிருஷ்ணர் பக்தர்களிடம் கூறினார், நரேந்திரர், பவநாத், ராக்கால் இவர்கள் நித்திய சித்தர்கள், ஈஸ்வர கோடிகள். இவர்கள் சாதனை செய்வது என்பது பெயர் அளவிற்குத்தான். நரேந்திரனை பாருங்கள், அவன் யாரையும் பொருட்படுத்துவதில்லை. ஒரு நாள் அவன் என்னுடன் கேப்டனின் வண்டியில் வந்து கொண்டிருந்தான். கேப்டன் நரேந்திரனை நல்ல இடத்தில் உட்கார சொன்னான். ஆனால் அவன் கேப்டனை திரும்பி கூட பார்க்கவில்லை. அவன் என்னை கூட எதிர்பார்த்திருப்பதில்லை. தனக்கு என்னவெல்லாம் தெரியுமோ அதை கூட அவன் என்னிடம் சொல்வதில்லை. நரேந்திரன் ஒரு பெரிய மேதை என்று நான் மற்றவர்களிடம் சொல்லிக்கொண்டு தெரிவேனோ என்று அவன் நினைப்பது ஒருவேளை அதற்கு காரணமாக இருக்கலாம். அவனிடம் மாயை மோகமே இல்லை, எந்த பந்தமும் இல்லை. அவன் மிகவும் நல்லதொரு பாத்திரம். பல நற்குணங்கள் ஓரிடத்தில் ஒன்றாக அமைந்துள்ளன. பாடுகிறான், வாத்தியங்களை வாசிக்கிறான், எழுதுகிறான், படிக்கிறான். அது மட்டுமல்ல, புலன்களையும் வென்றவன். திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்கிறான். நரேந்திரன் பவநாத் இருவருக்கும் இடையில் நல்ல நட்பு உண்டு, கணவன் மனைவி போல். நரேந்திரன் இங்கு அடிக்கடி வருவதில்லை, அது நல்லதுதான். அவன் அதிகமாக வந்தால் நான் என் வசம் இழந்து விடுகிறேன் என்றார். திங்கள் ஆகஸ்ட் இருபது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று. தட்சிணேஸ்வர கோவிலில் குருதேவரின் அறை. நேரம் இரவு சுமார் எட்டு மணி. தமது சிறிய அறையில் கொசுவலைக்குள் அமர்ந்து குருதேவர் தியானத்தில் ஈடுபட்டிருந்தார். மா தமது நண்பர் ஹரிபாபுவுடன் அங்கு வந்து தரையில் அமர்ந்தார். ஹரிபாபு இருபத்தி எட்டு வயது இளைஞர். மனைவி இறந்து பதினோரு ஆண்டுகள் ஆகியிருந்தன. மறுமணம் செய்து கொள்ளாமல் தந்தை, தாய் மற்றும் சகோதர சகோதரிகளுடன் ஒரே குடும்பமாக வாழ்ந்து வந்தார். அவர்கள் பேரில் பேரன்பு கொண்டவராதலால் அவர்களுக்கு சேவை செய்ய வேண்டி அவர்களுடனேயே வசித்து வந்தார். இப்போதெல்லாம் ஹாஸ்ரா குருதேவருடன் வசித்து வந்தார். ராக்காலும் பெரும்பாலும் குருதேவருடனேயே தங்கத் தொடங்கியிருந்தார். எப்போதாவது அதரின் வீட்டிலும் தங்குவதுண்டு. நரேந்திரர், பவநாத், அதர், பலராம், ராம், மனமோகன், மா முதலான பக்தர்கள் பெரும்பாலும் ஒவ்வொரு வாரமும் குருதேவரை தரிசிக்க தட்சிணேஸ்வரம் வந்து கொண்டிருந்தனர்.
ஹிருதயனுக்கு உடல்நலம் சரியில்லாததால் தனது சொந்த கிராமத்தில் தங்கியிருந்தான். அவன் குருதேவருக்கு பல சேவைகள் செய்திருக்கிறான். ஹிருதயனின் உடல் நலமின்மை பற்றி கேள்விப்பட்டு குருதேவர் பெரிதும் வருத்தமுற்றார். ஹிருதயனுக்கு அனுப்புவதற்காக ஒரு பக்தர் ராம் சட்டர்ஜியிடம் பத்து ரூபாய் கொடுத்திருந்தார். கொடுத்தபோது குருதேவர் அங்கு இல்லை. பக்தர்கள் நீர் பருகுவதற்கு ஒரு செம்பு வேண்டும் என்று குருதேவர் அந்த பக்தரிடம் கூறியிருந்தார். இன்று அந்த பக்தர் செம்பு வாங்கி வந்திருந்தார். பக்தர்கள் வந்து அமர்ந்ததும் குருதேவர் கொசுவலையிலிருந்து வெளியே வந்தார். மா முதலிய எல்லா பக்தர்களும் தரையில் வீழ்ந்து வணங்கினார்கள். கொசுவலை மேலே தூக்கி கட்டப்பட்டது. குருதேவர் சிறிய கட்டிலில் உட்கார்ந்து பேசத் தொடங்கினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், கொசுவலைக்குள் தியானம் செய்து கொண்டிருந்தேன். தியானம் என்பது ஓர் உருவத்தை கற்பனை செய்வதைத் தவிர வேறென்ன என்று தோன்றியது. உடனே தியானம் செய்வதில் ஆர்வம் குறைந்துவிட்டது. பட்டென்று ஒருமுறை இறைவன் காட்சி தந்துவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும். பிறகு தியானம் செய்வதுதான் யார், யாரை தான் தியானம் செய்வது என்றும் எண்ணிக்கொண்டேன். மா கூறினார், ஆம் சுவாமி, கடவுளே உயிர்களாகவும் உலகமாகவும் ஆகியிருப்பதாக நீங்கள் சொல்வதுண்டு. தியானம் செய்பவனும் கடவுள்தான். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அது மட்டுமல்ல, அவர் செய்விக்காவிட்டால் எதுவும் நடக்காது. அவர் தியானத்தில் ஈடுபடுத்தினால்தான் நாம் தியானிக்க முடியும். நீ என்ன சொல்கிறாய்? மா கூறினார், உண்மைதான் சுவாமி, உங்களுள் நான் என்பது இல்லை, அதனால்தான் இப்படி ஏற்படுகிறது. எங்கு நான் இல்லையோ அங்கு இந்த நிலைதான். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆனால் நான் தாசன் சேவகன் என்ற எண்ணம் நல்லது. நான் எல்லாவற்றையும் செய்கிறேன் என்ற எண்ணம் இருக்கின்ற இடத்தில் நான் சேவகன், இறைவா நீ எஜமான் என்ற பாவனை மிகவும் நல்லது. செயல்கள் நிகழ்கின்ற நிலையில் எஜமான் சேவகன் பாவனையில் இருப்பதே நல்லது. பரபிரம்மம் எது என்பது பற்றி மணிமோகன் சிந்தித்துக் கொண்டிருந்தார். குருதேவர் அவரை உத்தேசித்து பேசலானார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பிரம்மம் ஆகாசத்தை போன்றது. நெருப்பிற்கு எந்த நிறமும் இல்லாதது போல் பிரம்மத்தில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆனால் சக்தியின் காரணமாக அவர் பலவாக ஆகியுள்ளார். சத்துவம், ரஜஸ், தமஸ் என்ற மூன்று குணங்களும் சக்தியின் குணங்களே. நெருப்பில் வெண்மையான பொருளை போட்டால் நெருப்பு வெள்ளையாக தோன்றுகிறது. சிவப்பு பொருளை போட்டால் சிவப்பாக தோன்றுகிறது. கருப்பு பொருளை போட்டால் கருப்பாக தோன்றுகிறது. சத்துவம், ரஜஸ், தமஸ் ஆகிய மூன்று குணங்களையும் கடந்தது பிரம்மம். அது என்ன என்று சொற்களால் கூற முடியாது. அது வாக்கிற்கு அப்பாற்பட்டது. இதுவல்ல இதுவல்ல என்று விலக்கி வரும்போது எஞ்சுவது எதுவோ, எங்கே ஆனந்தம் இருக்கிறதோ அது பிரம்மம்.
ஒரு பெண்ணின் கணவன் வந்திருக்கிறான். சம வயதுள்ள நண்பர்களுடன் வெளியிலுள்ள அறையில் உட்கார்ந்திருக்கிறான். பெண்ணும் அவளுடைய தோழிகளும் உள்ளே இருந்து கொண்டு ஜன்னல் வழியாக அவர்களை பார்க்கிறார்கள். தோழிகளுக்கு பெண்ணின் கணவன் யார் என்று தெரியவில்லை. ஒருவனை சுட்டிக்காட்டி இவனா உன் கணவன் என்று கேட்கின்றனர். அவளோ புன்னகைத்தபடி இல்லை என்று கூறுகிறாள். வேறொருவனை சுட்டிக்காட்டி இவனா உன் கணவன் என்று கேட்கின்றனர். அவள் மறுபடியும் இல்லை என்கிறாள். மீண்டும் ஒருவனை காட்டி இவனா உன் கணவன் என்று கேட்கின்றனர். அவள் இல்லை என்கிறாள். கடைசியாக அவளது கணவனையே சுட்டிக்காட்டி இவனா உன் கணவன் என்று கேட்கும்போது அவள் ஆம் என்றும் சொல்லவில்லை, இல்லை என்றும் சொல்லவில்லை. வெட்கத்துடன் பட்டென்று சிரித்துவிட்டு மௌனமாகி விடுகிறாள். அவன்தான் அவளுடைய கணவன் என்று தோழிகள் தெரிந்து கொள்கிறார்கள். சரியான பிரம்மஞானம் உள்ள இடத்தில் எல்லாம் அமைதி. மாவிடம் கூறினார், அது சரி, நான் ஏன் இப்படி வளவளவென்று பேசிக்கொண்டே போகிறேன்? மா கூறினார், நன்றாக கொதித்த நெய்யில் பச்சை பூரியை போட்டால் அது மீண்டும் கொதித்து கலகலவென்று சத்தம் எழுப்புகிறது என்று நீங்கள் சொல்வதுண்டே. பக்தர்களை விழிப்புணர்த்துவதற்காகத்தான் நீங்கள் பேசுகிறீர்கள். குருதேவர் மாவிடம் ஹாஸ்ராவை பற்றி பேசத் தொடங்கினார். நல்லவனின் இயல்பு என்ன தெரியுமா? அவன் யாரையும் துன்புறுத்துவதில்லை, யாருக்கும் தொல்லை கொடுப்பதில்லை. ஆனால் சிலருடைய இயல்பு எப்படிப்பட்டது தெரியுமா? அவர்களை விருந்திற்கு அழைத்தால் உட்கார தனியாக நல்ல இடம் வேண்டும் என்பார்கள். இறைவனிடம் உண்மையான பக்தி இருந்தால் கால் ஒருபோதும் தாளம் தவறாது. அவன் வீணாக மற்றவர்களுக்கு துன்பம் தரமாட்டான். மேலும் தீயவர்களின் நட்பு நல்லதல்ல. அவர்களிடமிருந்து தூர விலகி தன்னை காத்து கொள்ள வேண்டும். மாவிடம் நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்டார். மா கூறினார், ஆமாம், தீயவர்களின் சேர்க்கையால் மனம் மிகவும் கீழே இறங்கிவிடுகிறது. ஆனால் நீங்கள் சொல்வது போல் வீரனின் விஷயம் வேறு. எப்படி என்று கேட்டார் ஸ்ரீராமகிருஷ்ணர். மா கூறினார், சிறு நெருப்பில் ஒரு சிறிய கட்டையை போட்டாலும் அது அணைந்துவிடும். ஆனால் கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பில் வாழை மரத்தை வெட்டி போட்டாலும் நெருப்பு அணையாது. மாறாக வாழை எரிந்து சாம்பலாகிறது. குருதேவர் மாவிடம் அவரது நண்பரான ஹரிபாபுவை பற்றி விசாரிக்கத் தொடங்கினார். மா கூறினார், இவர் தங்களை தரிசிக்க வந்திருக்கிறார். பல ஆண்டுகளுக்கு முன்பே மனைவியை இழந்து விட்டார். ஸ்ரீராமகிருஷ்ணர் ஹரியிடம், நீ என்ன வேலை செய்கிறாயப்பா என்று கேட்டார். மா கூறினார், குறிப்பிடும்படியாக எதுவும் இல்லை. வீட்டில் சகோதர சகோதரிகள் தாய் தந்தையருக்கு நல்ல சேவை செய்து வருகிறார்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தபடி, என்ன இது, பூசணிக்காய் வெட்டும் பெருசு ஆக இருக்கிறாயே, நீ இல்லறத்தானும் அல்ல, பக்தனும் அல்ல, இது நல்லதல்ல. சில வீடுகளில் சில ஆண்களை காணலாம். இரவும் பகலும் மனைவி மக்களை பேணுவதிலேயே காலம் கழிப்பார்கள். அல்லது திண்ணையில் உட்கார்ந்து புகைப்பிடித்து கொண்டிருப்பார்கள். இந்த இரண்டும் இல்லாவிட்டால் வெறுமனே உட்கார்ந்திருப்பார்கள். ஆனால் அவ்வப்போது உள்ளே சென்று பூசணிக்காயை வெட்டி கொடுத்து விட்டு போவார்கள். பெண்கள் பூசணிக்காய் வெட்டக்கூடாதல்லவா? எனவே குழந்தைகளிடம் பெரிசை கூட்டி வா, அவர்கள் வந்து பூசணிக்காயை வெட்டி தருவார்கள் என்று சொல்லி அனுப்பி அவர்களை அழைத்து வர செய்வார்கள். அவர்களும் வந்து பூசணிக்காயை வெட்டி கொடுத்து விட்டு போவார்கள். அவர்களின் உபயோகம் அவ்வளவுதான். அதனால்தான் அவர்களுக்கு பூசணிக்காய் வெட்டும் பெருசு என்று பெயர் வந்துவிட்டது. நீ இதையும் செய், அதையும் செய். இறைவனின் திருவடி தாமரைகளில் மனதை வைத்து உன் கடமைகளை செய். தனியாக இருக்கும்போது பாகவதம், சைத்தன்ய சரிதம் போன்ற பக்தி நூல்களை படி. இரவு மணி பத்து. நிலவு உதித்துவிட்டது. நிலவொளியில் கோவில் கோபுரங்களும் முற்றமும் வெகு அழகாக காட்சியளித்தன. இன்னமும் காளி கோவில் சாத்தப்படவில்லை. மா ராம் சட்டர்ஜியுடன் பேசியவாறே ராதாகாந்தர் மற்றும் காளி கோவிலுக்கு சென்று வணங்கினார். குருதேவரின் அறைக்கு திரும்பி வந்தபோது குருதேவர் தெற்கு நோக்கி அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தார். ஒன்றிரண்டு பூரிகளும் சிறிது ரவை பாயசமும் இருந்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு மாவும் நண்பரும் குருதேவரை வணங்கி விடைபெற்று கல்கத்தாவிற்கு திரும்பினார்கள்.